அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வேகம் எடுக்கும் வக்ரகுருவின் அமைப்பு காரணமாக உலகின் மற்ற பகுதிகளை காட்டிலும் தமிழ்நாட்டில் வெற்றி வாய்ப்புடன் மிகப்பெரிய அளவில் உயரத்தையும் வளர்ச்சியையும் சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருண இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்தெந்த விஷயங்களில் விருச்சிக ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது என்று பார்க்கும்போது நிச்சயமாக ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வந்த சூழலில் வக்ரகதியில் திரும்பி பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நிகழும் அதிசய நிகழ்வாக பின்னோக்கி நகர்ந்து மிக வலுவாக இந்த வேளையில் அமர்கிறாருங்க. அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்தில் சப்தமத்திலிருந்து அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்தில் நுழைவதை ஒப்பிடுகையில் ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்திலிருந்து வக்ரகதியில் அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய வேளையில் பாதிக்கு மேல் கடந்த சஞ்சார அமைப்பில் அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைவதால் உறுதியாகவே அஷ்டம பாதிப்புகளும் தடைகளும் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் முழு சுபகிரகமுமாக திகழக்கூடியவர் குரு பகவான் மட்டும்தான். எனவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு அஷ்டமஸ்தானத்திற்குள் குரு நுழைந்தாலும் கூட தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார். இனி வரக்கூடிய ஐந்து மாதங்களில் பல அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. நவ கிரகங்களிலே தன்னிகரற்ற தெய்வ சக்தியும் பெருமையும் புகழும் கொண்டு திகழக்கூடியவராக இருப்பவர் குரு பகவான். அவர் மிகவும் வலுவாக இந்த வேளையில் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்தாலும் அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்தாலும் அங்கிருந்து வக்ரகதியில் சப்தமத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவேதான் இந்த தருணத்திலிருந்து மார்ச் மாதம் வரைக்குமே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல மாறுதல்கள் உண்டு. அதற்கு பிறகு வக்ர நிவர்த்தி பெற்று ஜூன் மாதத்தில் மீண்டும் ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் முறையாக உச்சம் பெறுகிறாருங்க. எனவே அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணங்களில் மிக பெரிய அளவிலான நல்ல மாற்றங்களை நிச்சயம் நிறைவாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதற்கு முன்னதாக இந்த மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை அவர் வக்ர நிவர்த்தி பெறும் காலகட்டம் வரை சப்தமத்தை நோக்கி வக்ரகதியில் நகர்ந்து கொண்டிருப்பதால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உங்களுடைய வாழ்வில் பல நல்ல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் நவகிரகங்களின் தலைவன், வானியல் அரசன் என்று அழைக்கப்படுகிறார். எந்த ஒரு கிரகமும் குருவை பகை கிரகமாக பார்ப்பதில்லை. அனைத்து கிரகங்களுக்கும் ஆசானாக திகழக்கூடிய குரு பகவான் ஜனனகால அடிப்படையில் மிக சிறப்பான பலன்களை தரக்கூடிய அமைப்பில் இருந்தால் இந்த வேளையில் அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட ஒரு பாக்கியசாலியாக நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்கள் பார்க்கப்படுகிறீர்கள். ஏனென்றால் உங்களுடைய வாழ்வில் விவேகம், வீரம், தன்னடக்கம் என அனைத்தும் நிறைவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது உங்களுடைய வாழ்வில் உங்களுடைய வாழ்க்கை துணை மிக அதீத நற்குணங்களை பெற்றவராக இருப்பார். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புத்திரபாக்கியம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாருங்க. எனவே எதிர்பார்ப்புகள் மிகப்பெரிய அளவில் பூர்த்தியாகும் வேலையாக இந்த தருணம் நிச்சயமாக அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்வில் பணத்தாலும் பதவியாலும் அதிகாரத்தாலும் செல்வாக்காலும் அடைய முடியாத நிம்மதியையும் மனநிறைவையும் இந்த தருணத்தில் உறுதியாகவே குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாறுதல் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. நிச்சயதார்த்தம், திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்கள் கைகூடுவதோடு புத்திரக்காரகனின் அருளால் புத்திர பாக்கியமும் நிறைவாக கிடைக்கும் வேலையாக இந்த தருணம் அமைந்திருக்கிறது. உலகின் மற்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களை காட்டிலும் தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாறுதல் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை விரயம், தனம் மற்றும் சுகம் என பல இடங்களில் பதிவதால் பல அதிரடியான மாற்றங்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உண்டு. குரு பகவானின் பார்வையால் மிக சிறப்பான நல்ல மாறுதல்களும் பல சுப நிகழ்வுகளும் இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. பல்வேறு வகையில பல சுப நிகழ்வுகளில் இருந்த காரிய தடைகள் விலகுவதோடு குடும்பத்தில் ஒரு அடி முன்னேற்றம் பெறுவதற்குள் பல அடி சறுக்கல்களை சந்தித்த சூழலில் அவை அனைத்திலும் நல்ல ஒரு மாறுதல் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும் வேலையாக உறுதியாகவே அமைய போகிறது. எனவே தேவையற்ற கவலைகள், குழப்பங்கள் போன்றவை முற்றிலுமாக விலகுவதோடு விருச்சிக ராசிக்காரர்கள் நினைத்ததை விட சிறப்பாகவும் உறுதியாகவே செம்மையாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே இந்த தருணத்தை உறுதியாகவே தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டால் இல்லத்தில் பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் முழுமையாக விருச்சிக ராசிக்காரர்கள் தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான ஏற்றம் நிறைந்த வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக சந்திக்க முடியும். உடல் ரீதியாக இருக்கக்கூடிய கவலை அளித்து வந்த பல நிகழ்வுகளில் நல்ல ஒரு மாறுதல் உண்டு. நீங்களே வியக்கத்தக்க வகையில் பண ரீதியாக கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல சிக்கல்களை சந்தித்து பல நெருக்கடிகளை சந்தித்து வந்த சூழலில் அவை அனைத்திலும் சிறப்பான மாறுதலும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கைகூடுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் அமைவதால் வீண் விரயங்களும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுப விரயமாக அமையக்கூடிய சந்தர்ப்பத்தை அஷ்டமஸ்தானத்தில் வக்ரகதியில் நிலையக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல மாறுதல் இரட்டிப்பாக உங்களை தேடி நிச்சயமாக வரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குடும்ப உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகி குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும் தருணமாகவும் இந்த வேலை அமைந்திருக்கிறது. உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான மாறுதல் நிச்சயமாக உண்டு. தனித்து செயல்படுவதை காட்டிலும் கூட்டு முயற்சியாக ஈடுபடும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் சந்தித்து வந்த பல சிக்கல்களும் நெருக்கடிகளும் இந்த தருணத்தில் விலகி நல்ல முன்னேற்றத்தை சந்திக்க முடியும்.
ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல மாறுதல்களை இந்த தருணத்தில் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது புதிய வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்பு அமைவதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. தொழிலில் அடுத்து வரக்கூடிய ஐந்து மாத காலகட்டம் சந்தை நிலவரம் சற்று கடுமையான போட்டிகளை உருவாக்கினாலும் உலகின் மற்ற பகுதிகளில் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களை காட்டிலும் தமிழ்நாட்டில் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் பல நுணுக்கமான விஷயங்களை செயல்படுத்தி சிறப்பான மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்திக்கும் தருணமாக நிச்சயமாக இந்த வேலை அமையப் போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நீங்கள் நினைப்பதை விட ரெட்டிப்பு நன்மையும் மிக சிறந்த முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக உறுதியாகவே அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவை இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். கலைத்துறையில் வருமானத்தை உயர்த்தக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் அடுத்த ஐந்து மாத காலகட்டத்தில் அமைவதை காட்டிலும் அடுத்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு மிக சிறப்பாக கைகூடி வரும் தருணமாக பார்க்கப்படுகிறது. வருமானம் உயரும். பல மடங்கு உங்களது வருமானத்தை உயர்த்துவதால் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான தடை, தாமதம், சிக்கல், நெருக்கடி என்று சொல்லக்கூடிய பல காரியங்களை விலக்கி நன்மையையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கும் தருணமாக இந்த வேலை உறுதியாகவே அமையும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப சூழல் நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் உறுதியாகவே அமைவதால் அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வுகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்திக்கும் தருணமாக அமையும். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கும் முடிவுகளில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில், கால்நடை வளர்ப்பு போன்றவற்றில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். உங்களது கடின உழைப்பிற்கேற்ற சிறப்பான பலன் உங்களை தேடி வருகிறது.